ஃப்ரெண்ட்ஸ், தூங்கி எழுந்துச்சி ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. தொண்டையெல்லாம் சரியாயிடுச்சு. வாங்க என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். என்ன செய்ய போகிறேன், காலையில் அப்படியே போய் ஒரு கோலத்தை போட்டுட்டு செடியை வேடிக்கை பார்த்துட்டு கிச்சன் போக வேண்டியதுதான். நேற்று நல்ல மழைங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா குடை எடுத்துகிட்டு போயிட்டு காஞ்சிட்ருக்கு பாருங்கள். வெளியில் வந்தாலே ஒரு அழகு. அப்படியே செடியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, அதுவும் இந்த பூச்செடியை பார்க்குறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதை கொஞ்ச நாள் வேடிக்கை பார்த்துட்டு ஒரு சின்ன கோலம் தான் போட்டேன். மல்லிகை செடியில் கொஞ்சம் பூ இருந்துச்சு, அதை பறிச்சாச்சு. வெந்தயமும் மிளகாயும் இங்கே போட்டிருக்கேங்க. பார்க்கலாம் நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே முளைச்சி வருதான்னு. இது ஓசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். வெத்தலை செடி வச்சேன், அது செத்து போச்சு. துளசி செடி இதில் ஒரு ரெண்டு இலையை பறித்து காலையில் காலையில் சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க. நானும் சாப்பிட்றேன். மோட்ரு தண்ணி நம்பிடுச்சு, போய் ஆஃப் பண்ணிவிட்டு காஃபி போடலாம் வாங்க. வீடு பார்த்தீங்களா, எலிவேஷன் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? சரி ஓகே, வாங்க உள்ளே போகலாம். அமேசானில் வாங்கினேங்க திருஷ்டி பொம்மை. அதே வேலை தான், காஃபி போடுறது, கருஞ்சீரகம்லாம் கொதிக்க வைக்கிறது, சாம்பாருக்கு பருப்பு வச்சாச்சு, பால் காய்ச்சறது. பாருங்க எல்லாம் ரெடி பண்ணியாச்சு காலையிலே. என்னடா அதே நைட்டியை போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, நேற்று வீடியோ எடுக்கலை. இது முந்தா நாள் போட்ட நைட்டியை துவைச்சி காய போட்டதை திருப்பியும் எடுத்து அதே போட்டுட்டேன். பீரோலேருந்து எடுக்க அலுப்பு, கொடியில் கிடந்ததை அப்படியே எடுத்து மாட்டியாச்சு. இந்த வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து மூணு நாள் ஆகுது, இன்னும் பழுக்கலைங்க. இது வந்து மீல் மேக்கர், அதுதான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். ஜீரக தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே பாதாம் பருப்பை உரித்து சாப்பிட்டுட்டு காஃபி போட ஆரம்பிக்கலாம். செம்ம ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க இன்றைக்கி. ம் தெரியுதா? நேற்று தண்ணியாக இருந்துச்சுல, இன்னைக்கு செம்ம ஸ்ட்ராங்.
இங்க பாருங்க, இன்றைக்கி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வேணால் எனக்கு கொஞ்சம் ஊற்றலாம், அவ்வளோதான். நிறைய காஃபி குடிக்கக்கூடாது. பரவாயில்லையா இன்றைக்கி? இன்றைக்கி பரவாயில்ல, போதும். இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக குடிக்கக்கூடாது. ஏன் காஃபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆமாம், அதனால் அம்மாவுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங். என்னமோ போ, நம்ம இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கணும். எனக்கு மிச்சத்தையும் ஊற்றிட்டா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை காலை டிஃபனாக சாப்பிட்ற வேண்டியதுதான். இதுதான் காலை டிஃபன். இது சாரணைக்கீரை. இதை வந்து ஃபுல்லாக பறித்து அலசி தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன், மண் இருந்தால் போட்டோன்னே. இதை வந்து கூட்டு மாதிரி செஞ்சுருவோம். முள்ளங்கியும் மாங்காவும் போட்டு சாம்பார். மாங்காய் சூப்பர் மாங்காய் கிடச்சிது. அப்போ எதுலைனாலும் நான் மாங்காய் போட்டுருவேன். முள்ளங்கி சாம்பாரில் மாங்காய் போடக்கூடாது, ஆனால் மாங்காய் நல்ல மாங்காயாக இருந்தால் போட்டுருவேன், எதுலைனாலும் போட்டுருவேன். ஓகே, மீல் மேக்கரை வறுத்துடலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க. பெருங்காயத்தை தூக்கி திருப்பியும் இந்த கவர்க்குள்ளே போட்டுட்டேன். ஏன்னா அது கெட்டியாகவே ஆகலை. இங்கே வரும் கொல கொலனே இருக்குது. நல்லெண்ணெய் வெடிக்குதா? சத்தம் கேட்குதா?
இந்த சாரணக்கீரை வந்து கிட்னிக்கு அவ்வளோ நல்லதாங்க. ஆச்சரியமாக இருக்குது கேட்கவே. இதெல்லாம் குப்பைன்னு நினச்சி நம்மளாம் தூக்கி எறிவோம். இப்போ என்னென்னா எல்லோரும் பார்த்துட்டு இந்த கீரை அவ்வளோ நல்லது அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதோட வேரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா கிட்னிக்கு அவ்வளோ நல்லதான். நிறைய பேர் குடிச்சிட்ருக்காங்களாம். கேள்விப்பட்டு தான் சரி நம்ம இதை இருக்கிற வரைக்கும் சேர்த்துக்குவோம் அப்படின்னு இன்றைக்கி கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் தான், சும்மா அவ்வளோதான். அதுவே ஜாஸ்தி எங்களுக்கு. நான் தான் கொஞ்சம் கூட சாப்பிடுவேன். அப்படியே முள்ளங்கி ஆட் பண்ணிடலாம். ஒரு மாதிரி பருப்பு பாருங்க வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கீரைக்கு எடுத்து வச்சுக்குவோம். ஆ மூணு போதுமா? போதும். ஓ, என் பையன் வந்து எல்கேஜி யூகேஜி படித்தப்போ ஒன்றாவது படித்தப்பயோ வாங்கின கைலி, குட்டி கைலி இவ்வளோதான் இருக்கும், ஒரு முழம் தான் இருக்கும், இவ்வளோ இவ்வளோ நீளம் தான் இருக்கும், அவ்வளோதான் லென்த்து. அப்போ எவ்வளோ சைஸ் இருந்திருக்கும்? அது எங்கள் அப்பா போய் வாங்கி கொடுத்தாங்க அந்த குட்டி கைலியை. இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ வந்து மாங்காய் போட்டுடலாம். ஒரு விசில் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோவே செஞ்சு என்ன பண்ணுறது? செஞ்சுட்டு பாதி உள்ளே வச்சிடலாமா? அதான் செய்யணும். பாதி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். நாளைக்கு பிரியாணி செஞ்சுக்கலாம். இது உள்ளே வச்சுட்டு இது போதும். நல்லா சூடாயிடுச்சு. பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம்.
தக்காளி போட்டுக்கலாம். வாங்கட்டும், மூடி வச்சுருவோம். எப்போதுமே தக்காளி போட்டோம்னா மூடிடணுங்க, அப்பதான் வேகும். மீல் மேக்கரை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் பொலப்பொலன்னு இருந்தால் பிடிக்கும், அதனால தான். குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாங்காய்லாம் கொலையில, மாங்காய்லாம் கொலையவே இல்லை பாருங்கள், கரெக்டாக கிடக்கு. புளி மட்டும் ஊற்றிக்கணும். உப்பு மட்டும், உப்பு கம்மியாக இருக்குது போட்டுக்க. சாம்பார் அவ்வளோதாங்க சாம்பார். கொத்தமல்லி தழை இல்லை, சாரி. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். சக்கரவள்ளி கிழங்கு அதை சாப்பிட போகிறேன். வெங்காயம் நிறைய அரிஞ்சு வச்சுருக்கேன். கடுகு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுடலாம். தக்காளி சும்மா ரெண்டு பீஸ் தான் இருக்குது. நேற்று நிலமை தான் பாருங்கள். பாத்திரம் ஃபுல்லாகிடுச்சு. இது ஃபுல்லாக விளக்கிடலாம். சால்ட், பருப்பு ஊற்றிக்கலாம். கீரை நிறையா தான் வரும் போல இருக்குது.
ஒரு மணிக்கு சாதம் வச்சுக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சாரணக்கீரை வந்து பருப்பு போட்டு கூட்டு, மாங்காயும் முள்ளங்கியும் போட்டு சாம்பார், மீல் மேக்கர் ஃப்ரை, தயிர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல்லைக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.